நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜாதகத்துல கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்காக இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க. குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க. கு இர் உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்களா பிரிக்கலாம். இதுல கு அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம். அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர், நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர், இறையை அதாவது சிவனையும் நாராயணனும் இணைந்து ஒரு அருளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பயிற்சி ஆகுறாருங்க. எங்கிருந்து எங்க பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க. மிதுனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு. அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது. மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு போறார். இது நாள் வரைக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு. அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம், இந்த மிதுன ராசியில இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க. இதுதான் வந்துட்டு மிதுன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள். இப்ப இந்த பயிற்சி, அதாவது மிதுனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன். அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது. நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்புல தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்மராசிக்கு அதிபதி ஆஹ் சூரிய பகவான்ங்க. சிம்மராசிக்காரங்க எப்பயுமே தைரியசாலிகளா இருப்பாங்க. முன்னாடி ஒண்ணு பேச்சு, பின்னாடி ஒரு பேச்சு, உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் தாங்க. ஒரு ஆளுமை தன்மை உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நிறைய அரசியல்வாதிகள் பாருங்க இந்த சிம்மராசியில இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வரைக்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்ப உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வராருங்க. பதினோராம் இடம் அப்படிங்கிறது அற்புதமான இடங்க. லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடம் பதினோராம் இடம்ங்க. அப்ப பணவரவை பொறுத்த வரைக்கும் பெருசா நீங்க கவலைப்பட வேண்டாங்க. அஷ்டம சனி வரப்போகுது, எப்படி நாங்க லைஃப்பை கொண்டு போவோம்னு நீங்க ஒன்றும் பெருசா பயப்பட தேவையில்லை. பதினோராம் இடத்துல இருந்து குரு உங்களுக்கு வந்து கட்டாயம் நல்லது பண்ணுவார். பணத்துல பணத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது எதுவும் உங்களுக்கு வராதுங்க. தொழில் மூலியமாக ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல குரு இருக்காரு. அதே மாதிரி மூத்த சகோதரர்களால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. உங்க அண்ணனுக்கும் உங்களுக்கும் இல்ல அக்காக்கும் உங்களுக்கோ பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல சரியாகுங்க. எது சொன்னாலும் எங்க அண்ணன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருங்க, எட்டுக்கு போட்டியா பேசிட்டே இருக்காரு. ஒரு சொத்து பிரிக்க, குடும்ப சொத்து இருக்கு, அதை நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு இந்த பங்கு உனக்கு அந்த பங்குங்கிற மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது இந்த சமயத்துல குருவோட அருளால உங்களுக்கு பரிபூர்ணமா ஈஸியா சுமூகமா முடிச்சுக்குவீங்க. அடுத்து நிறைய பேர் இந்த சமயத்துல தங்கங்கள் பொன்னகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பவுன் அறுபதாயிரம் ரூபாய் விற்குது, நாங்க எங்கெங்க தங்கம் வாங்குறது அப்படின்னா அட்லீஸ்ட் உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்காவது நீங்க வந்து வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். கட்டாயம் வாங்கவும் செய்வீங்க. அடுத்து நிறைய சேவை மனப்பான்மை உங்களுக்கு வரும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்றது, இல்லாத குழந்தைங்களுக்கு உதவி பண்றது, இந்த மாதிரியான ஒரு சேவை மனப்பான்மை வரும். அரசாங்க உத்தியோகத்தாக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து பதினோராம் இடத்துல இருக்க குரு பண்ணக்கூடிய அமைப்புங்க. அடுத்து பதினோராம் இடத்துல இருந்து குரு மூன்று இடங்களை பாக்குறாருங்க. தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையா எந்த இடங்களை பாக்குறாரு அப்படின்னா மூன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை பாக்குறாருங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள்ல ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு பாருங்க. நான் நாலு தடவையா எக்ஸாம் எழுதிட்டேங்க. பேங்க் எக்ஸாம் நாலு தடவை எழுதியிருக்கேன், காம்படிட்டிவ் எக்ஸாம் நாலு தடவையா எழுதியிருக்கேன். என்னால சக்சஸே பண்ண முடியல, ரொம்ப கம்மியான மார்க்ல மார்க்ல எனக்கு போயிருதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த சமயம் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகளால உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறது ஆகட்டும், எல்லா விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த சமயத்துல அட்டகாசமா கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கு, இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த சமயத்துல சரியாயிருங்க. உங்க தம்பி தங்கச்சிக்கு திருமணம் ஆகாம இருந்துச்சுன்னா அது இந்த குரு பயிற்சி காலத்துல கட்டாயம் அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கும், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா அஞ்சுனா குழந்தை, அஞ்சாம் பார்வையா மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். அப்ப அவங்களோட தம்பி தங்கச்சிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த சமயத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோட, இன்னும் நீங்க ஏற்கனவே ரொம்ப தைரியசாலி, இன்னும் மூணு தைரியஸ்தானத்தை குரு பார்க்கறனால இன்னும் தைரியமா நீங்க வந்து செயல்படுவீங்க. துணிஞ்சு எதா இருந்தாலும் இறங்கி செய்வீங்க. எழுத்தறிவு, அதாவது நிறைய ரைட்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயதானவர்களுக்கு ஜீரணத்துல ஏற்பட்ட ஒரு பிரச்சனைகள், இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம், குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை இந்த காலகட்டத்துல செய்யும். பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறாருங்க. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காதல் ஸ்தானம்னு சொல்வோம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்வோம். குருவோட பார்வையினால உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்படுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இப்ப தீரும். கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஏதாவது சொத்து ரீதியா ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சரியா இருக்குங்க. அதே மாதிரி உங்க சிந்தனையில ஒரு தெளிவு இருக்குங்க. நீங்க ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சிங்க அப்படின்னா ஒரு உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்கும், வருங்க. அதன் மூலியமா அது சொல்ற விஷயங்களை கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். அஞ்சாம் இடம் அப்படின்னா காதல் ஸ்தானம்னு சொன்னேன். ஏழாம் இடத்துலயும் குரு பார்க்கிறார். அப்ப நீண்ட நாளா லவ் பண்ணிட்டு திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்க பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான காலகட்டமா இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய பூர்வ, ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பயன்கள் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு இப்ப சூப்பரா கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காம இருந்துட்டே இருக்கும், ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு நடந்து அதன் மூலியமா மன சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து குருவோட பார்வை உங்களுக்கு ஏழாம் இடத்துல படுதுங்க. ஏழாம் இடம் அப்படின்னா வந்து நம்மளோட வாழ்க்கை துணையை கலத்திர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம், பிசினஸ் பார்ட்னர்ஸை பத்தி சொல்லக்கூடிய இடங்க, கூட்டுத்தொழில் சம்பந்தப்பட்டது, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம். அப்ப உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கட்டாயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும் கடந்த ஒரு வருட காலமா. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தீரப்போகுதுங்க. உட்கார்ந்து மனசு விட்டு பேசுவீங்க, ஒருத்தரோட ஒருத்தர் அந்யோன்யமா இருப்பீங்க. அஷ்டம சனி வரும்போத காலகட்டமா இருக்கிறனால கொஞ்சம் எப்பயுமே வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த சிம்மராசிக்காரங்க ஒரு ஈகோ இல்லாம விட்டு கொடுத்து போறது ஒரு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி நிறைய புதிய மனிதர்கள் இப்போ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வருவாங்கங்க. பழைய பழைய மனிதர்கள் உங்க கூட இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி உங்களை வந்து அவதூறா பேசுறவங்க எல்லாம் இந்த சமயத்துல குருவோட அருளால விலகி போயிருவாங்க. உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய புதிய மனிதர்கள் இப்போ உங்களோட சேர்றதுக்கான ஒரு அற்புதமான அமைப்புங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாக உங்களுக்கு நன்மைங்க. ஏதாவது ஒரு லோன் போட்டு இன்னும் பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்காக அவர் பணம் தர்றதுக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இந்த சமயத்துல இருக்குங்க. கணுக்கால் வலி ரொம்ப நாளா இருக்குங்க, சரியா ஆகலைன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப கணுக்கால் வலி கிடைக்க சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது குருவோட குரு பதினோராம் இடத்துல இருந்து மூணு அஞ்சு ஏழாம் இடங்களை பார்க்கறது ரொம்பவே அற்புதமான அமைப்புங்க. பணவரவாகட்டும், குழந்தை பாக்கியத்துக்காகட்டும், நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் பலிதமாகிறது, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், இந்த மாதிரி அற்புதமான நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இன்னும் இதை வந்து ரொம்ப சூப்பரா மாத்திக்கணும் இந்த ஒரு வருட காலத்தை அப்படின்னா யானைக்கு, கோயில்ல இருக்க யானைகளுக்கு வந்து நீங்க உணவு கொடுக்கறது உங்க கையாலையும், பிரம்மன் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க ம் ஓகேங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி புதன் பகவானுங்க. எந்த ஒரு காரியத்தையும் திட்டம் போட்டு வேலை செய்யக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் வந்து ரொம்ப பிடிக்குங்க. நிறைய ஒயிட் காலர் ஜாப்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த கன்னிராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல இருந்த பாகிய குருவாக இருந்தவர் இப்ப தற்பொழுது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு போறாருங்க. அப்ப உத்தியோகத்துல தொழில்ல இருந்து வந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்குங்க. ஒரு புதிய வாய்ப்புகள்லாம் வரும், புது கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு புதிய இடம் கிடைக்கும். ஒரு இடம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா தொழிலுக்காக அந்த இடம் இப்ப உங்களுக்கு கிடைக்குங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் யாருக்காக காத்திருந்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் ஏற்கனவே பண்ண தொழிலை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணலான்னு ரொம்ப நாளா ஒரு லோனுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த அந்த லோன் இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்துல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மிதுன அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி போயிட்டே இருந்திருக்குங்க. நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்றாங்க, தேவையில்லாம ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு குடும்பத்துல அப்படின்னா அது இப்ப உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து இப்ப நீர தீங்க தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பா இந்த காலகட்டம் இருக்கு. அடுத்து குரு பத்தாம் இடத்துல இருந்து மூன்று இடங்களை பாக்குறாருங்க. தனது அஞ்சு ஏழாம் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்தை நான்காம் இடத்தை ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்புங்க. பத்துல இருந்து அஞ்சாம் பார்வையா இரண்டாம் இடத்தை பாக்குறார். இரண்டாம் இடம் அப்படின்னா குடும்பஸ்தானம், தனவரவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்ப குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க குடும்பத்தோட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பசங்க ஒரு பக்கம் படிக்கிறாங்க, கணவர் ஒரு பக்கம் உத்தியோகத்துல இருக்காரு, நான் ஒரு பக்கம் இருக்கேன், இப்படி எல்லாம் ஆள் ஆளுக்கு பிரிஞ்சிருக்கோங்க. குடும்பத்தோட ஒரு சேர்ந்து ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டமே எங்களுக்கு இல்லை, ஒரே மனக்கவலையா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி குடும்பத்தோட சேரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பா இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம தனஸ்தானம்னு சொன்னேன், பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதுவும் பத்தாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கும்போது பத்தாம் இடம் தொழில், இரண்டாம் இடம் பண வரவு. அப்ப தொழில் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, என் குழந்தைக்கு நான் இதை பண்ணி தரேன், அதை அதுல என் குழந்தைக்கு ஒரு ஹையர் எஜுகேஷனுக்காக ஒரு அற்புதமான ஒரு காலேஜ்ல சேர்த்து கொடுக்கலான் இருந்தேன், ஆனா அதுக்கான பணம் எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தொழில் மூலியமாக நல்ல பண வரவு வந்து ஒரு அற்புதமான காலேஜா பார்த்து நீங்க அவங்கள சேர்த்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி உணவுகள் இந்த சமயத்துல நீங்க தேர்ந்தெடுத்த உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் உணவு சம்பந்தப்பட்ட இடம். அது மட்டும் இல்லாம பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் குறிப்பா வந்து ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆஹ் ஒரு ஐ சர்ஜரி நடந்து அதன் மூலியமாக பார்வை கிளியர் ஆகிறதுக்கான அமைப்புகள்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. துலாம் வீட்டுல வந்து குரு பார்வை பார்க்கறனால துலாம்ங்கிறது கருப்பை சொல்லக்கூடிய இடங்க. கருப்பையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்குங்க. சிறுநீரகம் சம்பந்தப்பட்டதும் துலாம். அப்ப சிறுநீரக பிரச்சனை, ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல இது உங்களுக்கு நீங்கி உடல் ஆரோக்கியம் நல்லாகிறதுக்கான காலகட்டமாகவும் இருக்கு. அடுத்து பத்தாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தை பாக்குறாருங்க. நான்காம் இடம் அப்படின்னா சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. எல்லா விதமான சுகங்களும் உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள குரு பகவானோட பார்வை உங்களுக்கு வந்து வரப்போகுதுங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம பத்துனா தொழிலுங்க, நாலுனா சொத்து. தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்காக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம். அது மட்டும் இல்லாம வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், ஒரு தோட்டம் வாங்கணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வாங்குறதுக்கான காலகட்டம். நான் வீடு ஆரம்பிச்சுங்க ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க, அது ஒரு பாதியோட நிக்குது, அதை என்னால கம்ப்ளீட்டே பண்ண முடியலைங்க. பணம் இருந்தாலுமே ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஆள் கிடைச்சாங்கன்னா பணம் இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு செலவாகிட்டே இருக்கு. அந்த பெரிய ஒரு மனக்குறையா இருக்குங்க எனக்கு. அது கனவு வீடா இருந்தது, அதை என்னால கம்ப்ளீட் பண்ணவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இந்த சமயத்துல குரு வந்து த கட்டாயம் உங்களை நான்காம் இடத்துல பாக்குறனால அந்த வீடை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமா உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நான்காம் இடம் அப்படின்னா முதல் பட்டப்படிப்பை குறிக்கக்கூடிய இடம். பிளஸ் டூ முடிச்சுட்டு வந்து ஒரு நல்ல காலேஜுக்காக காத்துட்டு இருக்க பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இவங்க விரும்பின காலேஜ், விரும்பின கல்லூரி, இவங்க விரும்பின கோர்ஸ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் டாக்டருக்கு நீட் எக்ஸாம் எழுதுறேன், உங்களை ஜாதகத்துல அதுவும் டாக்டர் ஆகணும்னு வலுவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சமயத்துல உங்களுக்கு டாக்டர் சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. நான் ஐஐடியில படிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா கட்டாயம் இந்த சமயத்துல உங்களுக்கு நீங்க விரும்பின கல்லூரிகள், விரும்பின கோர்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சொத்துக்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் தனது பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. இது ரொம்ப நல்ல அமைப்புங்க. ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம். பண்ணாத தப்புக்கு நான் கோர்ட்டு கேஸ் அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது இந்த சமயத்துல உங்களுக்கு சாதகமா முடியும். உங்களுக்காக சில பேர் சாட்சி சொல்ல வருவாங்க. அந்த சாட்சி மூலியமாக உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வர்றதுக்கான காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களை யாரெல்லாம் உங்களை பகையா நினைச்சிட்டு இருந்தாங்களோ, உங்களை சுத்தி பகைவரா இருந்தாங்கன்னா இப்ப அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகிறதுக்கான ஒரு நேரத்தை குரு பகவான் வந்து தராருங்க. அதே மாதிரி இந்த வியாதி ஏதாவது ஒண்ணு உடம்புல தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க, மனசுல ஒரு மாதிரி குழப்பம், டிப்ரெஷனா இருக்கு அப்படின்னா அந்த டிப்ரெஷன் உங்களுக்கு, அந்த மன நோய் உங்களுக்கு தீர்றதுக்கான காலகட்டம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு கணுக்கால் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கும். அந்த கணுக்கால் பிரச்சனையும் இப்ப உங்களுக்கு சரியாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடன் அப்படிங்கிற இடத்த வந்து குரு பாக்குறனால பெரிய ஒரு கடன் வந்து ஆஹ் சின்ன சின்ன கடன் கடன் கிடைச்சி சின்ன சின்ன கடனை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இருக்கு. குறிப்பா உத்தியோகங்க, ரொம்ப நாளா ஒரு பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கேன், ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்துட்டு இருக்கேன், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றேங்க, பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனா அதுக்கான ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த வேலையில இருக்கலாமா இல்லை விட்டுட்டு போயிடலாமான்னு நிறைய பேர் இந்த கன்னிராசிக்காரங்க கேட்டுட்டு இருக்காங்க ஜாதகம் பார்க்கும்போது. தயவு செஞ்சு இப்ப நீங்க அந்த வேலையை விடணும்னு அவசியம் இல்லைங்க. குரு வந்து குருவோட பார்வை உங்களுக்கு ஆறாம் இடத்துல படும்போது உங்க உழைப்புக்கேற்ற மரியாதை உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், இடம் மாறுதல் கிடைக்கிறதுக்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு. எப்படிங்க இடம் மாறுதல் கிடைக்கும் அப்படின்னா பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பது அப்படின்னா ஒரு மாறுதலுங்க, கட்டாயம் ஒரு நீங்க விரும்பிய மாறுதல், விரும்பிய இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான ஒரு நேரம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. உத்தியோக ரீதியா வெளிநாடு, உயர்கல்விக்காக வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும், குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. இன்னும் இந்த காலத்தை ரொம்ப சூப்பரா மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆலங்குடி குரு கோவிலுக்கு ஒரு நாள், அதுவும் குறிப்பா வியாழக்கிழமையில போயிட்டு வாங்க. மிருகசீரிடம், அதாவது உங்களுக்கு வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருக்கேன், மிருகசீரிட நட்சத்திரத்துல இவ்வளவு நாள் இருப்பாரு குரு, அடுத்து திருவாதிரையில இவ்வளவு நாள் இருப்பாரு, புனர்பூசத்துல இவ்வளவு நாள் இருப்பாருன்னு நான் சொன்னேன்.
குரு வந்து மிருகசீரிடம் நட்சத்திர நாள்ல இருக்கும்போது உங்களுக்கு தேங்காய் தானம் அடிக்கடி பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. குரு திருவாதிரை நட்சத்திரம் நாட்கள்ல போகும்போது வாழைப்பழம் தானம் பண்ணுங்க. அதுவும் குறிப்பா குழந்தைகளுக்கு தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்துல குரு பகவான் போகும்போது கரும்பு ஜூஸ் தானம் பண்ணுங்க இல்லாதவர்களுக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த ஒரு ஒரு வருட காலத்தை இந்த வழிபாடும் பரிகாரமும் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த வருடத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாருங்க, சனி பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு, ராகுகேது பயிற்சி, இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இப்ப தசாபுத்தி என்ன நடக்குது, இப்ப புதுசா ஒரு காரியத்துல நீங்க ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்துல இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு உங்க ஜாதகத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவா சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.